இருநிலை ஒரு நிலையாய் ஒன்றாக வலம் வருவது போல் இல்லாளின் நிலையும் இல்லானின் நிலையும் ஒன்றாக கலைக்கின்ற பொழுது சிவமும் சக்தியும் இணைகின்ற பொழுது ஒரு நிலை, அதுபோல் சித்தனும் சீடனும் இணைகின்ற பொழுது ஒரு நிலை, அது பெருமகா ஞான நிலை என்று அந்நிலையோடு வலம் வரும் உமை சார்ந்த கிளைச்சபை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் உரைத்தவாறு பல்வேறு சச்சங்க நிகழ்வுகளில் உரைத்திருக்கின்றோம். ஞான பயணம் என்பது தனித்தனியான பயணம். ஒவ்வொருவனும் சித்தனோடு இணைந்து பயணப்படுகின்ற பயணம் தனி பாதை. பிரபஞ்ச மகாசபையின் ஒற்றை பாதையில் பயணம் கொண்ட பொழுதும் அவரவர்களுடைய சரணாகதி நிலையும் உண்மை உன்னத அதி உன்னத ஞான நிலைதனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நினைவோடு பயணப்படும் பயணம் தனிப்பயணம். சித்தனோடு அத்துணை கதிர்வீச்சுக்களாய் ஒவ்வொரு கதிர்வீச்சுக்களிலும் ஒவ்வொரு சீடன் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அக்கதிர்வீச்சின் ஆற்றல் அணுக்கரக ஜோதி நிலையின் அத்தகைய வெப்ப நிலை அறிந்து அவன் வெப்ப நிலை என்று யாம் உரைத்தது அவனுக்குள் இருந்து தவ நிலையில் அவன் காட்டுகின்ற ஆசி வெப்பத்திலே அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் அணுக்கரக வெப்ப நிலையில் ஒருவன் அக்கதிர்வீச்சோடு இணைந்திருக்கின்ற பொழுது அவனுக்குள்ளிருந்து எழும் தவக்கணல் அவனை சார்ந்தோர்களையும் சென்றடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுகாரும் அகுதொப்ப நடந்த நிகழ்வே உம்மால் அத்துணை உயிர்களும் அந்நிகழ்வும் காக்கப்பட்டது என்று அகத்தியன். இதுபோல் அத்துணை சீடர்களும் வலம் வரும் பிரபஞ்ச மகாசபையில் யாவரும் சித்தனுக்குள் ஒன்றாக கலந்து சித்தனாக வலம் வர ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.